வேதாந்ததேசிகயதீந்திர கடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்யகுணம் புதாக்ர்யம் நாராயணாத்ய யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ.
पितृत्वमन्येष्वविचार्यतूर्णं स्तम्भेऽवतारस्तमनन्यलभ्यं लक्ष्मीनृसिंहं शरणं प्रपद्ये. यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. प्रपद्ये निरवद्यानां निषद्यां गुणसम्पदां शरणं भवभीतानां षटकोपमुनीश्वरं. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्धत्रय्यन्तसारमनवद्यगुणं बुधाग्र्यं नारायणाद्य यतिधुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथयतिशेखरमाश्रयामः. நம சதசே. ஸ்ரீமத் அழகியசிங்கருடைய சப்ததி மகோத்சவத்தினுடைய அங்கமாக இந்த கிரந்த சதுஷ்டயத்தினுடைய சதஸ் இந்த மாதத்துலேருந்து ஆரம்பம். இந்த கிரந்த சதுஷ்டயத்தையும் இந்த அஞ்சு மாதத்தில் முடிக்க முடியுமான்றது கொஞ்சம் சிரமமான விஷயம். ஏன்னா ஸ்ரீபாஷ்யம் மட்டும் அதையே வச்சுருந்தா கூட அதுவே ஒரு வருஷத்துக்கு மேலே ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் வருஷ கணக்கில் சொல்லலாம், எவ்வளோ கம்பீரமாக ஆழமாக இருக்கும். ஆனாலும் அழகியசிங்கர் திருவுள்ள பிரகாரம் இதில் இந்த மாதிரி பண்ணுறதுனுடைய அபிப்பிராயம் எல்லாரையும் உற்சாகப்படுத்தணும். இந்த சம்பிரதாயத்தில் இந்த காலக்ஷேபங்களில் இந்த விஷயங்களில் ஈடுபாடு வரணும், அவள்லாம் அதில் மேலே காலக்ஷேபங்களில் பிரவர்த்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அடிப்படை எண்ணம். அந்த மகோன்னதமான அந்த எண்ணத்துக்காக இந்த மாதிரி சதஸை ஆரம்பித்து நடத்தியாருது. இன்றைக்கி ஸ்ரீபாஷ்யத்தில் ஸ்ரீபாஷ்யத்திலேயே அதுவும் விஷயம் பெருசு. நாலு அத்தியாயம், பதினாறு பாதம், நூற்றம்பத்தாறு அதிகரணம், இவ்வளோ ஐநூற்றி நாற்பத்தஞ்சு சூத்திரங்கள். இவ்வளவையும் இந்த விஷயங்களெல்லாம் இந்த ரெண்டு நாளில் இந்த இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே இந்த முடியுமான்றது சம்சயம்.
ஆகையினால இதை ஏற்பாடு பண்ணினவா எல்லாருமே என்ன பண்ணியிருக்கா, ஒரு குறிப்பிட்ட தலைப்புகளை வித்வான்களுக்கு கொடுத்துருக்கா. ஏன்னா இஷ்டத்துக்கு இந்த அதிகரணம்னு சொல்கிறத விட இப்போ ஜிஜ்ஞாசாதிகரணத்தை எடுத்துட்டாலே அதிலேயே நிறையா விஷயங்கள் இருக்குது. மங்கள ஸ்லோகம் இருக்குது, அப்புறம் இருக்குது, அப்புறம் லகு பூர்வபக்ஷம் இருக்குது, அப்புறம் சித்தாந்தம், மகாபூர்வபக்ஷம், சித்தாந்தம், இதெல்லாம் மேலே எல்லாம் இதை சொல்கிறதுக்கே அவகாசம் போகாது. ஆகையினால இவாளே சில தலைப்புகளை கொடுத்துட்டு அந்த தலைப்புகளில் வித்வான்களை உபன்யாசம் பண்ணுற மாதிரி அது ஒரு கால அவகாசம் மாதிரி கொடுத்துருக்கா. அந்த கால அவகாசம்னா ஒரு அரை மணி. இந்த அரை மணிக்குள்ளே எவ்வளோ சொல்ல முடியுமே அவ்வளோவும் விஷயத்தை சொல்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம். அந்த அரை மணி கொடுத்துட்டு அதுக்கு மேலே பூர்வபக்ஷம் சித்தாந்தம் மாதிரி இதனாலே ஒரு இந்த சொல்லுவா, அந்த டிஸ்கஷன் அப்படின்னு சொல்லுவாள், அதையும் பண்ணுற மாதிரி. இது எதுக்காக பண்ணுறதுன்னா எல்லாருக்கும் இந்த விஷயம், அதுவும் இந்த சைலிங்கிறது மணிப்பிரவாளத்தில் சொல்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கேன், எல்லாரும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. முன்னாடியே விஞ்ஞாபிச்சா மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் பின்னாடி அவள் ரெக்கார்ட் பண்ணி பண்ண போகிறா. அதுக்காக இந்த சதசை ஆரம்பித்து நடத்தியாருது. இதே மாதிரி தான் மற்ற விஷயங்களுக்கும், இதே மாதிரி பகவத் விஷயத்துக்கும் சரி, ஸ்ரீமத் ரகசியத்ரயசாரத்துக்கும் சரி, அதே மாதிரி கீதா பாஷ்யம், கீதா பாஷ்யம் பதினெட்டு அத்தியாயத்தை ரெண்டு நாள் முடிக்க முடியாது. அதனால் குறிப்பிட்ட தலைப்புகள் அத்தியாயங்களை மாத்திரம் கொடுத்து இவாள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. எல்லாரும் சிரவணம் பண்ணணும். அதனுடைய தொடக்கமாக அடியன் வந்து இந்த பாஷ் சிவாஷ்யத்தினுடைய மங்கள ஸ்லோகத்தை விஜாபனம் மட்டும் மேலே பெருமாள் திருவாராதனை கைங்கிறதுக்கு இது பண்ணுறேன். அகில புவன ஜன்மஸ்தேவ பங்காதிலீலே வினத விதத பூத விராத ரக்ஷேகதீக்ஷே ஸ்ருதிசிரசி விதேப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவது மம பரஸ்மின் சேமுஷி பக்திரூபா. அகில புவன ஜன்மஸ்தேவ பங்காதிலீலே வினத விதத பூத விராத ரக்ஷைகதீக்ஷே ஸ்ருதிசிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவது மம பரஸ்மின் சேமுஷி பக்திரூபா.
விரணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜெகதாம் பதி. ஸ்ரீபாஷ்யத்தில் ஜிக்ஞாசாதிகரணத்தில் சில முக்கியமான விஷயங்களை எடுத்துட்டு வித்வான்கள் வாக்கியார்த்தம் பண்ண போகிறார். ஸ்ரீமத் அழகியசிங்கருடைய சப்ததி பூர்த்தி சந்தர்ப்பத்தில் ஒரு வைலட்சண்யம் இருக்கணுன்றதுக்காக இந்த ஞான யஜ்ஞத்தை ஆரம்பிச்சிருக்கா. அதாவது ஆச்சாரியாளுடைய திருநக்ஷத்திரம்னா ஒவ்வொரு ஆச்சாரியாளுடைய திருநக்ஷத்திரத்துலேயும் ஒரு விசேஷம் இருக்கணும். பின்னாடி வரலாறு சொல்லணும் இல்லையோ, பின்னாடி இருக்கிறவாளுக்கு ஒரு ஸ்ரீமத் அழகியசிங்கருடைய திருநக்ஷத்திரம் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது சேவை சாத்துமுறை வேத பாராயணம் நடந்தது, கோஷ்டி நடந்தது, வித்வான்கள்லாம் வந்தால் சம்பாவனை ஆச்சு. இது ஒரு கிரமம், இது எல்லா சமயத்திலும் நடக்கிற விஷயம்தான். நாளைக்கு பின்னாடி வரவா ஸ்மரிக்கணும், அழிசிங்கருடைய சப்ததி இப்படி நடந்தது, நாளைக்கு சதாபிஷேகம் நடக்கும் பொழுது இதை காட்டிலும் இன்னும் நல்லா நடக்கணும்னு ஒரு ஆசை வரும் இல்லையோ, அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வைலட்சண்யத்தை பண்ணணுன்றதுக்காக அழிசிங்கர்கிட்ட விஞ்ஞாபிச்சிருக்கா. ஸ்ரீமத் அழகியசிங்கர் அதை அங்கீகரித்து இந்த ஒரு நல்ல காரியத்தை நியமிச்சாயிருக்கு. அழகியசிங்கர் சாய்ச்சா மாதிரி இது மாலோலனுடைய திருவள்ள பிரகாரம் ஸ்வஸ்மை ஸ்வப்ரியத்தையே ஸ்வயமேவ காரியத்தி. நம்மளாம் வெறும் அங்கே இருந்துன்னு இருக்கோம், ஐஷிங்கருடைய தலைமையில் இருக்கோம். ஐஷிங்கர் ஆத்தியக்ஷத்தில் நம்ம எல்லாரும் மாலோலனுடைய கைங்கரியம் நடக்கிறது. அடியா அடியாது. அதனால் இது வந்து ஸ்ரீகாரியம் சுவாமி சாய்ச்சா மாதிரி ஸ்ரீபாஷ்யம்ன்றது ரொம்ப விஸ்திருத்தமான ஒரு கிரந்தம். அது ஒரு வருஷம் என்ன, அஞ்சு வருஷம், பத்து வருஷம், கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆனாலும் நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேன்றது. அதனால் இது இது இதை விசாரம் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதான் தேசிகனை என்ன சாய்ச்சார், கம்பீரே பிரம்மபாகே கணயுதம் அகிலம் கஃப் பிரவீண பிரமேயம் அப்படின்னு சாதிச்சார் தேசிகன். கம் யார் தேசிகன் சாதிச்சார், கம்பீரே பிரம்மபாகே கணயத்தும் அகிலம் கஃப் பிரவீண பிரமேயம்னு. இந்த கம்பீரமான இந்த ஆழமான இந்த வேதாந்த சாஸ்திரத்தில் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு யாரால முடியும்னார் தேசிகனை. அப்படி இருக்கும்பொழுது நாமெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிச்சிருக்கா. இந்த இளம் வித்வான்கள் இவெல்லாம் விஷயங்கள் சொல்கிறா. ஒவ்வொரு தடவையும் ரெண்டு பெரிய வித்வான்கள் அதை வந்து இங்கிலீஷில் மானிட்டர்னு சொல்கிற அளவுலையும் அதை வந்து பரியவேக்ஷணம் பண்ணுற மாதிரி வியவஸ்தை வச்சுன்னு இருக்கா. இதை வந்து எல்லாரும் அனுபவிக்கணும்னு ஒரு பிரார்த்தனை ஐஷிங்கருடைய திருவுள்ள பிரகாரம்.
ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. எல்லாருக்கும் சுஸ்வாகத்தம். ஸ்ரீகாரியம் சுவாமி உபக்கிரமம் பண்ணி வச்சார். ஸ்ரீ அழகியசிங்கருடைய அனுகிரக பாஷணம் நமக்கு முதல்ல கிடைச்சது. மகாவித்வான் கேஇடி சுவாமி தேவனாச்சார் சுவாமி நமக்கு இங்கே இந்த மூன்று நாட்கள் அத்தியட்சராக எழுந்திருந்து அனுகிரகம் பண்ணுறார். இதில் என்ன அப்படின்றத கொஞ்சம் எல்லாரும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். இங்கே விஞ்ஞாபனம் பண்ணக்கூடியதான சுவாமிகளுக்கு அடியங்களுடைய பிரார்த்தனை. யார் யார் சொல்கிறீங்களோ கொஞ்சம் இந்த பக்கம் வந்துவிடணும். மைக்கில் தான் அடியன் பேசணும், க்ஷமிக்கணும், மைக்கில் தான் பேசணும். ஒருத்தருக்கு நாற்பது நிமிஷம் என்பதான ஒரு வியவஸ்தை இருக்குது. அதை நீங்கள் முப்பத்தஞ்சு நிமிஷமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நாற்பத்தி ஓரு நிமிஷமாக இருக்கக்கூடாது. அது ஒரு பெரிய பிரார்த்தனை. இன்னொருத்தருடைய டயத்துக்குள்ளே நீங்கள் நுழைய வேண்டாம். உங்கள் டைம் என்னவோ அந்த டயத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், முழுக்க யூஸ் பண்ணிக்கலாம். நாற்பது நிமிஷத்தில் நடுவில் நோ இன்டரப்ஷன்.
அது முடிஞ்சு அதுக்கப்புறம் அத்தியக்ஷர் சுவாமி இடத்துல கேள்வி பதில்கள் வரும். அதுவும் மைக்கில் தான் ஆன்சர் பண்ணணும். அதனால் கேள்வி முடிஞ்ச உடனே ஆன்சர் பண்ணணும். ஐஷிங்கர் திருவுள்ளப்படி எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அதனால் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணணுன்றதாக சொல்லி பிரார்த்திக்கிறோம். முதல்ல எந்த திருநாமம் விஞ்ஞாபனம் பண்ணுறதா இருந்தாலும் அவள் இங்கே சபைக்கு இங்கே வந்து அத்தியட்சகர் சுவாமி பக்கத்துலேயே இருந்து தான் அதை சொல்லணும். இது ஒரு பிரார்த்தனை, இதை கொஞ்சம் எல்லாரும் பூர்த்தி பண்ணி தரணும். அதே மாதிரி விஞ்ஞாபனம் பண்ணுற விஷயத்தை டைப்டு ஃபார்மேட்டில் இங்கே ஐஷிங்கர் திருவடியில் சமர்ப்பிச்சணும். எங்களுக்கு அது அவசியம் வேணும். என்ன விஷயம் விஞ்ஞாபனம் பண்ணுறோமோ அதை டைப்டு ஃபார்மேட்டில் கொடுத்துடணும். அது டாக்குமெண்டேஷன் பின்னாடி மலர்கள் போடுறதுக்கு மேலே அதை உபயோகப்படுத்திக்கணும். அதனால் இதையும் பிரார்த்திக்கிறோம். அவசியம் எல்லாரும் இதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும்னு பிரார்த்தனை.